அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடுகள் தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு? பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்காரு. அவரு செல்லும் இடங்கள் எல்லாம் வந்து எண்மண் எண் மக்கள் பயணத்துல பெரிய வரவேற்பு இருக்கு, ஒரு பெரிய சேஞ்சை வந்து காட்ட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கிறாங்க. அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு காங்கிரஸ் தலைவரா?
மாதம் மாதம் பெரிய அளவில் ஒன்றிய அரசிலிருந்து அவங்க கட்சியிலிருந்து பணம் வருது. Package, seven service package, digital banner package, food package, water package, அப்புறம் என்னவோ சொல்கிறாங்க பேக்கேஜ்னு.
ம்
அதுக்குள்ளே நான் போக விரும்பலை, அது தேவையில்லாதது. மக்களுக்கு பேக்கேஜ் அவர் அந்த வர்றதுக்கு அதுக்கு ஒரு ஆளுங்களை அங்கங்கே ஏஜென்ட்டுங்களை வச்சு கட்சியாக நடத்துகிறாங்க.
ம்
அவங்க கட்சினா எப்படி இருக்கணும்?
அப்போ அவங்க வந்து காசு கொடுத்து கூட்டம் சேர்க்கிறாங்கன்னு சொல்றீங்களா?
இதுதான் உண்மை, இதானே யதார்த்தம்.
அண்ணாமலை போகக்கூடிய இடங்கள் எல்லாம் வந்து காசு கொடுத்து கூட்டுறாங்க.
அவங்களுக்கு எங்கே இருக்காங்க சார்?
ம்
எங்கே இருக்கு இயக்கம்? அந்த இயக்கத்தை வந்து யாராவது உள்வாங்குறவங்க இருக்காங்களா? இவங்களே கொடிக்கம்பம் எடுத்துக்குவாங்க, இவங்களே கொடி எடுத்துன்னு கொடுப்பாங்க, இவங்களே பள்ளம் நோண்டுவாங்க, இவங்களே வைப்பாங்க, இவங்களே தொண்டன் எங்கே கொடி ஏற்றுறாங்க அந்த கட்சிக்கு
ம் ம் பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல தொண்டர்களே இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
இருக்கிறாங்க.
ம்
எல்லாம் ஹிஸ்ட்ரி ஷீட்டர். குறைஞ்சபட்சம் பத்து வழக்குகள் இருக்கணும், பதினைந்து வழக்குகள் இருக்கணும். அவங்க தான் அந்த கட்சியோடைய பொறுப்பாளர்
இது பாஜகவுல சேர்றதுக்கான
குவாலிஃபிகேஷன். அப்படியேப்பட்ட ஒரு போலீஸ் ஆஃபீஸர்ன்றார, போலீஸ் ஆஃபீஸராக இருந்த ஒரு தெரியாத ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு
ம்
அவதூறுகள் பொறுத்து வேற, அரசியல் வழக்குகள் வேற.
ம்
இந்த அரசியல்ல எல்லாமே இவ்வளவு வழக்குகள் வச்சு திடீர்னு அரசியலுக்கு வரான்.
ம் ஸோ குற்றவாளிகளை வந்து உங்க கட்சியில வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க.
நான் சொல்லலை, எல்லா கட்சியும் சொல்றாங்க, பத்திரிகைகள் எழுதுறது, ஒரு ஒரு மாவட்டத்தையும் பட்டியல் போடுறாங்க யார் யார் இருக்காங்க அப்படின்ட்டு.
ம்.